வணக்கம். velpari Paagam 7. போன பகுதியில கபிலர், நீலன், பழையன் இன்னும் சில பசங்களோட சேர்ந்து அவரோட பயணத்தை ஆதிமலைக்கு தொடங்கினாரு. போற வழியில நிறைய இன்னல்களை சந்திச்சாரு. மிக உயரமான ஆபத்தான ஒத்தையடி பாதையை கடந்து வர்றதா இருக்கட்டும், ஏன் ரொம்ப ரொம்ப கொடூரமான காக்கா உரிச்சியா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஒரு வழியா சமாளிச்சு அவரோட பயணத்தை இன்னும் மேற்கொண்டுட்டு தான் இருக்காரு. இப்ப இரவு பொழுதாகிட்டு அதனால நடுமலை மேற்கு திசை அடிவாரத்துல இருக்கிற புலிவால் குகையில தங்கி ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் புறப்படலான்னு முடிவு பண்றாங்க. இப்ப இவங்க அந்த புலிவால் குகைக்குள்ள போகும்போது அங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னா கொற்றவை கூத்து பார்க்க இவங்கள மாதிரியே புறப்பட்டு வந்தவங்க. இந்த புலி குகை இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப நீளமான குகை. அதனால எத்தனை பேர்னாலும் தங்கி நிதானமா ஓய்வு எடுத்துக்கிட்டு போகலாம். அதுக்கு கீழேயே ஒரு நீராற்றும் இருக்கு. அது எவ்வளவு வெயில் அடிச்சாலும் வத்தவே செய்யாது. இப்ப பழையன், கபிலர், நீலன், மிச்ச பசங்க இவங்க எல்லாரும் புலிவால் குகைக்குள்ள போறாங்க. பழையனை பார்த்ததுமே அங்க உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இங்க பழையன் கொஞ்சம் ஃபேமஸான ஆளா இருப்பார் போல, அதனால அவரை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அவர் வரவுமே எல்லாரும் ரொம்ப ஆசையா வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. இப்ப அங்க கூட்ட கூட்டமா வந்திருப்பாங்க இல்லையா, அதுலயே ஒரு கூட்டம் நல்ல பெரிய கூட நிறைய பன்றிக்கறிய கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அங்க கொண்டு வந்த பன்றிக்கறிய ஒவ்வொருத்தங்களுக்கா பரிமாறிட்டு இருக்காங்க. இப்ப நீலன் போய் கபிலருக்கும் சேர்த்து பன்றிக்கறிய கொண்டு வந்து கொடுக்கறான். கபிலருக்கு பயங்கர பசி. அவருக்கு இருக்கிற பசிக்கு எவ்வளவு வேணாலும் அந்த கறி துண்டை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுவும் அந்த பன்னிக்கறிய நல்லா அவிச்சு உப்பு போட்டு வச்சிருக்காங்க, அவ்வளோ சுவையா இருக்குது. அதோட சேர்த்து மதுவும் இருக்குது. எல்லாரும் அந்த பன்றிக்கறிய சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு குவளையில மதுவும் குடிச்சிடுறாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. பாவம் கபிலருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் நினைச்சு பார்க்காத அளவுக்கு இந்த காட்டு பயணம் ரொம்ப கடுமையா இருக்குது. அதுல அவர் கீழே விழுந்ததுனால அவரோட உடல்ல எல்லாம் சின்ன சின்ன காயங்கள் வேற இருக்கு. இது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு சரி படுத்து தூங்கலாம், அப்பதான் அசதி குறையும்னு அவர் தூங்க முயற்சி பண்றாரு. இப்ப எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கபிலருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல எழுந்து உட்கார்ந்துறாரு. அப்ப அவருக்கு ரொம்ப தாகம் எடுக்க ஆரம்பிச்சது. சரி இங்க பக்கத்துல தானே நீரோட இருக்கு, அங்க போய் தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு எழுந்துக்கிறாரு. இது நீலன் உடனே கவனிச்சிடுறான். பாத்து போங்க கபிலரு அப்படின்னு நீலனும் கூடவே வந்துடுறான் துணைக்கு. அப்ப கபிலர் நீலனோட கைய பிடிக்கிறாரு. அப்படி பிடிக்கும் போது நீலனால கபிலரோட கை நடுக்கத்தை உணர முடியுது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா குகையை விட்டு வெளியே வந்து அந்த நீரோட கிட்ட போயிடுறாங்க. இப்ப நீலன் வந்துட்டு, நான் உங்களை எதிர்பார்க்காம கீழே தள்ளி விட்டுட்டேன், அதனால உங்க உடல் முழுக்க காயமாகிட்டு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் கபிலர், இல்ல இல்ல என்னோட உயிரை காப்பாத்தினவனுக்கு நான் தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது நான் தள்ளி ஓடாட்டினாலும் அப்படின்னு சொல்றான் நீலன். அது சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே கபிலர் குறுக்கிட்டு, இல்ல இல்ல முதல்ல அது என்னதான் பார்த்துச்சு அப்படிங்கவும் நீலனுக்கு ஆச்சரியமாகிறது. அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறான்.
ஆமா, நல்லா கருப்பா இருந்துச்சு. நான் ஏதோ ஒவ்வொரு கொப்புலையும் தாவி போகிற விலங்கா இருக்கும்னு நினைச்சேன். ரெக்கைய விரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஒரு பெரிய பறவைன்னு. நீ என்னை கீழே தள்ளும் போதுதான் நம்மளை கடந்து அந்த பறவை போச்சு. பழையன் பார்த்தது வந்து வேற பறவை, அங்க வந்தது ஒண்ணு இல்ல ரெண்டு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு நீலனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது எங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி அது தெரியாம போச்சு அப்படின்னு இவன் கேட்கவும், ஆமா நீங்க எல்லாம் அதை பத்தி தெரிஞ்சதுனால அதுகிட்ட இருந்து தப்பிக்கதான் முயற்சி பண்ணீங்க, எனக்கு என்ன நடக்குன்னே தெரியாததுனால நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆதி காலத்துல இருந்தே இதை பத்தி கதைகள் நிறைய உண்டு. ஆனா அதை பார்த்தவங்க ரொம்ப சிலர் தான். அதுலயும் பரம்பு நாட்டுல அதை பார்த்துட்டு உயிரோட இருக்கிறவங்க 10 பேர் தான் இருப்பாங்க. நீங்க அதுல ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா நீலன் சொல்றான். ஆமா, இப்படி ஒரு பறவை பத்தி சமவெளியில வாழ்ற மக்களுக்கு எதுவுமே தெரியலையே. அது சரி, நாடெல்லாம் சுற்றி திரியிற எனக்கே இன்னைக்குதான் தெரியுது, எப்படி அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு கபிலர் சொல்றாரு. அப்புறம் நீலன் உடனே, ஆமா காட்டுல நமக்கு தெரியாதது எத்தனையோ இருக்கு, நம்ம ஆச்சரியப்பட ஆரம்பிச்சா அதுக்கு எல்லையே இல்ல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தண்ணி குடிச்சிட்டு குகைக்குள்ள வந்து சேர்ந்துடுறாங்க. இப்போ குகைக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே கபிலர் நல்லா தூங்கிடுறாரு. நள்ளிரவு பொழுது ஆகிருது. ஏதோ எழுத தெரிஞ்ச புலவரான் பாரிய பாக்கணும்னு சொன்னாரு, அதான் அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு பழையன் சொல்றது மட்டும் அரைகுறையா கபிலரோட காதுல விழுது. இப்ப தூரத்துல பழையன் சொன்ன பதிலுக்கு ஒருத்தர் கேள்வி கேக்குறாரு. அது தெளிவா கபிலர் காதுல விழல. அதுக்கு திரும்ப ஒற்றனுக்குரிய திறன் எதுவும் அவர்கிட்ட இல்ல அப்படின்னு பழையன் பதில் சொல்றாரு. இது கேட்கவும் கபிலருக்கு கேள்வி விளங்கிருச்சு. அப்போ மறுபடியும் அந்த எதிரில் உள்ள குரல், அப்படி நம்ப வைக்கிறது தானே சிறந்த ஒற்றனோட தகுதி அப்படின்னு சொல்றாரு. இது அந்த முழிச்சிருக்கிறவங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. இருட்டா இருக்கிறதுனால யாருக்கும் யாரோட முகமும் தெரியல. யாருடா அது நம்ம பழையனையே மடக்கி மடக்கி பேசிட்டு இருக்காருன்னு கூடத்துல உள்ள எல்லாரும் அவரோட முகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போதே டான்னு பழையன் வந்து வந்திருப்பது கூழையனா அப்படின்னு கேக்குறாரு. கிழவா உனக்கு கண்ணும் காதும் அப்படியே இருக்கியா அப்படின்னு அங்கிருந்து பதில் சொல்லிட்டு கூழையன் வந்து அவரை கட்டி அணைச்சுக்கிறாரு. இந்த கூழையன் யாருன்னா பரம்பு நாட்டோட தென் பகுதி எல்லை காவலன். இவர் வீரத்துல யாராலுமே மிஞ்ச முடியாதுன்னு இவர் பேர் இருக்கான். இப்போ இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கபிலரை விட்டு விலகி தூரம் தள்ளி போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூழையன் சொல்றாரு, காலம் மாறிடுச்சு கிழவா, மூவேந்தர்கள் எல்லாரும் எண்ணில் அடங்காத குலங்கள் எல்லாம் அழிச்சிட்டாங்க. நம்ம பரம்பு நாட்டோட செல்வத்தை சூறையாடுறதுக்கு தடையா இருக்கிறது பாரிதான் அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால நம்ம பரம்பை அழிக்கிறதுக்கு மூவேந்தர்களும் தனித்தனியா எத்தனையோ திட்டம் தீட்டுறாங்க. நம்ம கிட்ட ஒற்றற்படை கூட இல்ல. ஒற்றற்படை இல்லாத நம்ம காதுலயே இவ்வளோ செய்தி வருதுன்னா அப்ப பாத்துக்கோ எவ்வளோ திட்டங்கள் தீட்டிருப்பாங்கன்னு. ஆகட்டும் ஆகட்டும், அவங்க என்ன திட்டம் போட்டாலும் நம்மள ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு பழையன் ரொம்ப நம்பிக்கையா சொல்றாரு. இது உங்க காலம் இல்ல, சேரனோட மிளகு எல்லாம் பின்தள்ளிட்டு வணிகத்துல இப்போ கொற்கை முத்துக்கள் தான் முன்னேறி இருக்கு. இந்த யவன வணிகத்தை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி உதயஞ்சேரல் எதை வேணாலும் செய்வான். மிளகு செடியெல்லாம் செழித்து தழைத்து இருக்கிற எண்ணற்ற குன்றுகள் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே பரம்பு நாடு கிட்ட அடைஞ்ச தோல்விக்கெல்லாம் பழி வாங்கணும்னு உதயஞ்சேரல் ரொம்ப வெறியோட காத்துட்டு இருக்கான். இத பத்தி நான் பாரி கிட்ட பேசிட்டு தான் வரேன் இப்படின்னு கூழையன் பழையன் கிட்ட சொல்றாரு. இப்ப பழையன் கேக்குறாரு, என்ன சொல்ற நீனு? கொற்றவை கூத்துல பங்கெடுக்கலையா? இல்ல கிழவா, எல்லைக்கு திரும்பணும் நான் இப்போ. கொற்றவை கூத்துல பங்கெடுக்காம திரும்புற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கா அப்படின்னு ரொம்ப வியப்போட பழையன் கேக்குறாரு. நீ சொன்னா நம்ப மாட்ட, ஆனா அதுதான் உண்மை. எல்லையில இருக்கிற ஊர்கள் எல்லாம் புதிய மனிதர்கள்லாம் நடமாடிட்டு இருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்க்காத வேட்டை நாய்கள்லாம் காட்டுக்குள்ள சுத்தி தெரிஞ்சிட்டு இருக்கு. பள்ளத்தூருக்கு உப்பு கொண்டு வரவங்க கூட முந்தி மாதிரி இல்ல. உடனே கிளம்பாம தேவைக்கு அதிகமாவே தங்கிட்டு தான் போறாங்க. இது எல்லாமே நம்ம சந்தேகத்தை அதிகப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கொற்றவை கூத்துக்கு இந்த ஆண்டுக்கு வழக்கத்துக்கு அதிகமாவே விருந்தினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. கேள்விப்பட்டது இல்லையா, போருக்கு முன்னாடி விருந்தினரோட எண்ணிக்கை பெருகும்னு அப்படின்னு கூலியன் சொல்றாரு. அதுக்காக விருந்தினர் எல்லாம் சந்தேகப்பட்டுட்டா இருக்க முடியும் அப்படின்னு பழையன் கேக்குறாரு. சந்தேகப்பட முடியாது, ஆனா இவர் ஒற்றனா இல்லையான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான எந்த முயற்சியுமே செய்யாம தான் நீங்க இவரை அழைச்சிட்டு போறீங்க இப்படின்னு சந்தேகமாவே கூலியன் பேசிட்டு இருக்காரு. இப்ப பழையன் ஒரு விரத்தியா, என்ன செஞ்சிருக்கணும் நீ நினைக்கிற அப்படின்னு கேக்குறாரு. விசாரிச்சிருக்கணும் இல்லையா, பாணர்களுக்கு தான் வறுமை காரணமா பரிசு வாங்குறதுக்கு பரம்பு மலைக்கு வராங்க. புலவருக்கு இங்க என்ன வேலை? எழுத கற்றவங்களுக்கு உதவதான் மூவேந்தர்களும் போட்டி போட்டுட்டு இருக்காங்களே, அங்க கிடைக்காத பொண்ணா பொருளா அங்கெல்லாம் விட்டுட்டு இவ்ளோ கடினமான ஒரு மலை பயணத்தை எதுக்கு பண்ண வேண்டும்? யாரோட தேர்ல இவர் இறங்கி வந்தாரு? தேர்ல வந்து இறங்குற அளவுக்கு வளம் இருந்துச்சுன்னா காட்டோட கடுமையை எதுக்கு அனுபவிச்சுட்டு இருக்காரு? இதெல்லாம் நீ கேட்டுக்கணும் இல்லையா? இப்படி எல்லாம் கூழையன் சொல்றாரு. இப்ப பழையனுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. ஆனா அவருக்கு பெருசா இந்த இதுல உடன்பாடு இல்ல. ஆனாலும் ஆகட்டும், நாளை காலையில அவர்கிட்ட நானே பேச்சு கொடுக்கேன் அப்படின்னு பழையன் சொல்றாரு. அதுக்கு கூழையன் சிரிச்சுக்கிட்டே, நம்பினதுக்கு அப்புறம் ஒருத்தங்களை சந்தேகப்படுறது எளிமையான விஷயம் இல்ல, அதனால நானே நாளை காலையில அவர்கிட்ட பேசிக்கிறேன். அதுக்கு அடுத்து உங்களோட அனுப்பி வைக்கிறதா இல்ல என்னோட அழைச்சிட்டு போகிறதான்னு நான் முடிவு பண்றேன் அப்படின்னு கூலியன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ இதெல்லாம் நீலனும் பக்கத்துல நின்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கான். கூலியன் போனதுக்கு அப்புறம் நீலனும் பழையனும் ஒருத்தங்க ஒருத்தங்க முகத்தை பாத்துக்கிறாங்க. ஆனா எதுவும் பேசல. பழையன் என்னதான் நடக்குதுன்னு காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் போய் தூங்கிடுறாரு. இப்ப மறுநாள் காலை பொழுதாகிறது. காடு முழுக்க பறவையோட சத்தம் நிரம்பி இருக்குது. இந்த பறவையோட சத்தத்துல கபிலர் முழிச்சிடுறாரு. சோம்பல் முறிச்சிட்டு கண்ணை திறந்து மெல்ல பாக்குறாரு. நைட்டு பூரா பேசிட்டே இருந்த சத்தம் எதுவுமே இப்போ இல்ல. குகைய சுத்தி பார்த்தா குகையில யாருமே இல்ல. என்னடா அது, அதிகாலையிலேயே எழுந்து எல்லாரும் போயிட்டாங்களா? சரி, மத்தவங்க போனா பரவாயில்ல, நீலன் அங்க நீலன் இருப்பானே அவனையும் காணும் அப்படின்னு இப்போ உட்கார்ந்த இடத்துல இருந்து வெளியே எட்டி பாக்குறாரு. குகை வாசல்ல இருந்து சூரிய வெளி அப்படியே பாஞ்சு வருது. அப்ப அந்த குகையோட வாசல் பக்கத்துல ஒரு பாறை இருக்கு. அந்த பாறைக்கு மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறது இவர் கண்ணுக்கு தெரியுது. நல்லா கண்ணை கசக்கிட்டு யார் அது அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அவருக்கு முகம் தெரியல. நெடு உயரமா இருக்காரு. நல்லா படர்ந்து விரிந்த தோள்களா இருக்கு. அவரோட உடல் அமைப்பே அவ்வளோ கம்பீரமா இருக்கு. இப்ப கபிலர் எழுந்துட்டதை அவர் பாக்குறாரு. பார்த்துட்டு கபிலரை நோக்கி நடந்து வராரு. இவர் நடக்கவும் சூரிய ஒளி எல்லாமே இவர் முதுகுக்கு பின்னாடி போயிருது. தோள்பட்ட அளவுக்கு அவருக்கு முடி நல்லா சுருண்டு சுருண்டு அந்த முடி இருக்கு. இப்ப அந்த தலைமுடிக்கு நடுவுல எல்லாம் இடைவெளி இருக்கும் இல்லையா, அந்த இடைவெளியில இருந்து சூரிய ஒளி அப்படியே பாஞ்சிட்டு வருது. கபிலருக்கு முழுசா பார்க்க முடியல, அவரை கண்ணு கூசுது. யார் இவரு நம்மளை நோக்கி நடந்து வராரே அப்படின்னு கபிலர் இவரை கண் சிமிட்டாம பார்த்துக்கிட்டே இருக்காரு. ராத்திரி வரைக்கும் குகையில இருந்த எல்லா கூட்டமும் இப்ப அந்த குகைக்கு வெளியில அவருக்கு பின்னாடிதான் நின்னுட்டு இருக்கு. இப்ப முன்னோக்கி நடந்து வந்துட்டு இருக்காரு இல்லையா, அவர் அப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. அவரோட குரல் வந்து இந்த குகை எல்லாம் ஒலிக்குது. முதல் நாளே கால் திசை பிறண்டு விட்டது. நாக்கறுத்தான் புற்கள் உடலெங்கும் கீறியுள்ளன. காக்கா விரிச்சி நிலைகுலைய வைத்துள்ளது. நீலன் எதிர்பாராமல் தூக்கி அடித்திருக்கிறான். இவ்வளவு தாக்குதல்களையும் வலியையும் தாங்கியபடி விடாமல் மலைகள் கடந்து வந்திருக்கிறீர்களே, இனியாவது உங்களை எனது தோளிலே தூக்கி செல்ல அனுமதிப்பீர்களா? இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே திகச்சு போயிருக்காரு கபிலர். அவர் பக்கத்துல நெருங்கி வர மனுஷனை அப்படியே கண் கொட்டாம பார்த்துட்டு நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. velpari அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. இதோட இந்த பாகம் முடியுது.
போன பகுதியில் ஒரு வழியாக பாரியை நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். பாரி கபிலரை தோளில் சுமந்து வந்த விஷயம் எவ்வியூர் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதனால கபிலர் பயங்கர ஃபேமஸ் ஆகிடுறாரு. கபிலர் மட்டும் இல்லை, கபிலரை கூட்டிட்டு வந்த நீலன், வேட்டூர் பாளையனும் எல்லாராலையும் தேடப்படுற ஒருத்தங்களா ஆகிடுறாங்க. எங்க போனாலும் நீலனை சுத்தி ஒரே பொண்ணுங்க கூட்டமா இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நீலனோட நண்பர்களுக்கெல்லாம் ஒரே பொறாமையா இருக்கு, என்ன இவன் ஒரே நாள்ல இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, பாரிக்கு கபிலர் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த வாரத்தை பயங்கர திருவிழா மாதிரி நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிடுறாரு. அதனால எல்லாருமே வேட்டைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. திருவிழானாலே முதல்ல வேட்டையில இருந்து தான் தொடங்குமா. நம்ம ஊர் திருவிழானா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறது முன்னுக்கூட்டியே தீர்மானம் பண்ணி வச்சிருவோம் இல்லையா? ஆனா இங்க உள்ள திருவிழா கொஞ்சம் வித்தியாசமா நடக்குது. இன்னைக்கு என்ன கூத்து நடக்குங்கிறதையே அந்த விலங்கு தான் தீர்மானம் பண்ணுமா. என்ன விலங்கை வேட்டையாடிட்டு வராங்களோ அந்த விலங்குக்கு ஏத்த மாதிரி மது தயார் செய்வாங்களாம். அந்த மதுவோட தன்மைக்கு ஏத்த மாதிரி தான் இசை முழங்கும். அந்த இசையோட தன்மைக்கு ஏத்த மாதிரி தான் டான்ஸ் ஆடுவாங்களாம். ஸோ அது மயிலாட்டமா, மானாட்டமா, மிலா ஆட்டமா அப்படிங்கிறத அந்த விலங்கு தான் முடிவு செய்யும். முதல் நாள் விருந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, ரெண்டாவது நாள் விருந்து அதை விட பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா பாரிக்கு ஒரு சின்ன வருத்தம். ஏன்னா பாரி வந்து 60ஆம் கோழி அப்படிங்கிறத விருந்து வச்சு கபிலருக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அந்த 60ஆம் கோழி கறிக்கும் அத்தி மதுக்கும் ஈடுணையே கிடையாதான், அவ்வளோ டேஸ்டா இருக்குமா. அதனால எப்படியாச்சும் கபிலருக்கு அதை கறி வச்சு கொடுத்துடணும்னு பாரி இங்க தவிச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த 60ஆம் கோழியை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா. இந்த 60ஆம் கோழிக்கு ஏன் அப்படி ஒரு பேர் வந்துச்சுன்னா, இது 60 நாளைக்கு ஒருக்க தான் முட்டை போடுமா. இதோட உடல் கோழி மாதிரியும் இதோட தோகை சேவல் மாதிரியும் இருக்குமா. பாரி வருத்தப்பட்டா பரம்பு மக்கள் வந்து சும்மா இருப்பாங்களா? அதனால பாரி இப்படி 60ஆம் கோழியை தேடி தவிச்சிட்டு இருக்காருங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால ஊர்ல உள்ள எல்லா மக்களும் அதை பிடிக்கிறதுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா காட்டுல கோழியை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயமா இல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு கபிலருக்கு ஒரு நிமிஷம் கண் கலங்கிடுச்சு. அவர் செம்பன் கிட்ட பேசுனதை நினைச்சு அவருக்கே ஒரு மாதிரி அவமானமா இருக்கு. சே, இப்படிப்பட்ட மனுஷனை நம்ம சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உறுத்தலா இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு தூய்மையான அன்பை கபிலர் எங்கேயுமே வந்துட்டு அவர் பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் கூட மது அருந்திருக்காரு, இல்ல சேரர்களோட சிறப்பான விருந்து சாப்பிட்டிருக்காரு, சோழர்களோட உபசரிப்பு கூட அவரு அனுபவிச்சிருக்காரு. ஆனா இவ்வளோ ஒரு தூய்மையான அன்பை அவரு எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு ரொம்ப மெய் சிலிர்த்து போயிருது. எப்படியாச்சும் பாரிக்கிட்ட போய் நான் உன்னைய சந்தேகப்பட்டு தான் இந்த பரம்பு நாட்டுக்கே வந்து பார்க்க வந்தேன், எனக்கு ஏன்பா இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காரு. ஆனா அங்க பாரி 60ஆம் கோழியை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு விருந்து வச்சு கொடுக்கணும்னு அங்க அவர் தவிச்சிட்டு இருக்காரு. அப்போ நாலாவது நாள் பாரி சரசரன்னு தெற்கு பக்கமா இறங்கி போறாரு. பார்த்தா அங்க ஒரு கடம்பு மரம் இருக்கு. அங்க மாலையெல்லாம் போட்டு இருக்கு. அங்க ஒரு பூசாரியும் நிக்காரு. கடம்பு மரத்தை தான் கடவுளா பார்ப்பாங்க போல அங்க. ஆனா பாரிக்கு சின்ன கோவம், சாமி கும்பிடும்போது இன்னும் நம்மளுக்கு 60ஆம் கோழி வரலையே அப்படின்னு. ஒரு ஆப்போசிட்ல ஒருத்தர் வராரு. குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தான் உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்காரு அப்படின்னு வந்து செய்தி சொல்றாரு.
இதோட இந்த பாகம் முடியுது.